ஒரு ஒரு எழுத்தின் ஒலிக்கும் ஒரு குறிப்பிட்ட கிரகத்தின் ஆற்றலோட தொடர்பு உண்டு அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அந்த ஆற்றல் தான் உங்க குணத்தையும் வடிவமைக்குது. அதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது ஒரு புது பலன் சொல்லும் பதிவு தான். ஒருவருடைய ஜாதகத்தை பார்த்து அவருடைய தசா புத்திகளையும் கோல் சாரங்களையும் பார்த்தாதான் மேலும் துல்லியமாக இதை கணிக்க இயலும். உங்க பெயர் ஹெச் என்ற எழுத்துல தொடங்குதா? உங்க லட்சியம் எப்போதுமே இமயத்தின் சிகரம்தான். நீங்க எந்த துறையில இருந்தாலும் அதுல முதல் இடத்துக்கு வரணும்னு ரொம்பவே கடுமையா உழைப்பீங்க. பிறவியிலேயே உங்களுக்குள்ள ஒரு தலைமை பண்பு ஒளிந்திருக்கும். மனிதர்களுக்குள்ள ஆயிரம் உணர்வுகள் புயல் போல அடித்தாலும் அதுல துளி கூட வெளியே காட்டிக்காம ஒரு பாறை போல எப்பவுமே உறுதியாகவும் தைரியமாவும் இருப்பீங்க. உங்க பெயர் பி என்ற எழுத்துல தொடங்குதா? உங்க மனசு கங்கையின் நீரை போல கள்ளம் கபடம் இல்லாதது, மிகவும் தூய்மையானது. நீங்க மென்மையானவர்கள், பாசத்துக்கு எப்பவுமே ஏங்குபவர்கள். சமாதானத்தை விரும்பும் உங்க வழி எப்போதுமே அன்பின் வழிதான். குடும்பம் தான் உங்க உலகம். உங்களை நம்பி சொல்லும் ஒரு ரகசியத்தை உங்க உயிர் உள்ள வர எப்பவுமே பத்திரமாவே வச்சுப்பீங்க. உங்க பெயர் யு என்ற எழுத்துல தொடங்குதா? நீங்க பூர்வ ஜென்மத்திலேயே புண்ணியம் செஞ்சவங்க. அதனாலதான் இயற்கையிலேயே அதிர்ஷ்டசாலிகள். நீங்க எதிர்பார்க்காத உதவிகள் கூட சரியான நேரத்துல உங்களை தேடி வரும். உங்களை சுத்தி எப்போதுமே ஒரு நேர்மையான ஈர்ப்பு வட்டம் இருந்து கொண்டே இருக்கும். புது புது விஷயங்களை கத்துக்கொள்வதுல உங்களுக்கு ரொம்பவே ஆர்வம் அதிகமா இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையால நீங்க தொட்ட காரியம் எல்லாமே நிச்சயமா ஜெயமாகும். உங்க பெயர் ஐ என்ற எழுத்துல தொடங்குதா? உங்க உள்ளுணர்வு, அதாவது ஆறாம் அறிவு, ஒரு சித்தரின் ஞான திருஷ்டி போல ரொம்பவே கூர்மையா வேலை செய்யும். நடக்க போறது என்ன அப்படின்னு முன்கூட்டியே கணிக்கும் ஆற்றல் உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். நேர்மைக்கும் தைரியத்துக்கும் நீங்க ஒரு இலக்கணம். சில சமயம் அநியாயத்தை கண்டா ரொம்ப கோபம் பொத்துக்கிட்டு வரும். ஆனா அது பனித்துளி போல வந்த வேகத்திலேயே மறைஞ்சிரும். மனதுல வஞ்சம் வைக்க தெரியாத குழந்தைதான் நீங்க. உங்க பெயர் ஓ என்ற எழுத்துல தொடங்குதா? நீங்க பிரணவத்தின் குழந்தைகள். பிரபஞ்சத்தின் மூல மந்திரமான ஓம்காரத்தின் அதிர்வு உங்களுக்குள்ள எப்பவுமே இருக்கும். நீங்க ஆழமாக சிந்திக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். ஆன்மீகத்துல உங்களுக்கு ஒரு தனி ஈடுபாடு இருக்கும். இமயமலை போல பொறுமையானவர்கள். உங்க வார்த்தைக்கு ஒரு மந்திர சக்தி இருக்கு. அதனாலதான் நீங்க மத்தவங்களுக்கு சொல்லும் ஆலோசனையா இருக்கட்டும், இல்ல அவர்களுடைய வாழ்க்கையே மாற்றும் வாக்கு சித்தி உங்களுக்கு உண்டு. உங்க பெயர் ஆர் என்ற எழுத்துல தொடங்குதா? அப்போ நீங்க தான் தர்மத்தின் மறு உருவம். உங்களுக்குள்ள எப்பவுமே ஒரு தராசு இருக்கும். எது சரி எது தப்புன்னு சரியா எடை போட்டுடுவீங்க. அநியாயத்தை கண்டா ஒருபோதும் அமைதியாவே இருக்க மாட்டீங்க.
பார்க்கறதுக்கு மென்மையா இருந்தாலும் கடுமைன்னு வந்துட்டா இரும்ப போல ரொம்பவே உறுதியா நிப்பீங்க. அதனாலேயே நீங்க இருக்கிற இடத்துல நியாயம் நிலைத்து இருக்கும். உங்க பெயர் பி என்ற எழுத்துல தொடங்குதா? ஆற்றலின் பிறப்பிடமே நீங்க தான். ஒரு மலை எப்படி எல்லா பாரத்தையும் அசையாம தாங்குதோ அப்படி உங்க குடும்பத்தோட மொத்த பாரத்தையும் நீங்க தைரியமா தோள்ல சுமப்பீங்க. விடாமுயற்சிக்கு இன்னொரு பேர் தான் நீங்க. வெளியில பார்க்க கம்பீரமா அமைதியா தெரிஞ்சாலும் உங்க மனசுக்குள்ள பாசம் ஒரு பெருங்கடல் மாதிரி பொங்கி வழியும். உங்க உழைப்பு உங்களை கண்டிப்பா ஒரு நாள் உச்சத்துக்கு கொண்டு போகும். உங்க பெயர் டி என்ற எழுத்துல தொடங்குதா? நீங்க கருணையின் வடிவம். அடுத்தவங்க கஷ்டப்பட்டா உங்களால பார்த்துக்கிட்டு சும்மாவே இருக்க முடியாது. உங்ககிட்ட உதவின்னு கேட்கணும்னு அவசியமே இல்லை. நீங்களா ஓடி போய் உதவி செய்வீங்க. ஆனா சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்க மனச ஆழமா பாதிக்கும். ஏன்னா உங்க அன்பு அவ்வளவு தூய்மையானது. நண்பனுக்கு இலக்கணம்னா அது நீங்க தான்.
உங்க பெயர் என் என்ற எழுத்துல தொடங்குதா?
நீங்க கற்பனை உலகத்தின் அரசன் அல்லது அரசி. எல்லாரும் பார்க்கிற உலகத்தை விட உங்களுக்குள்ள ஒரு அழகான உலகம் இருக்கும். உங்களுக்குள்ள பாட்டு, நடனம், எழுத்துன்னு ஏதோ ஒரு கலைத்திறமை நிச்சயமா ஒளிஞ்சிருக்கும். சண்டை சச்சரவுன்னு உங்களுக்கு எதுவுமே பிடிக்காது. நிதானத்தாலும் அன்பாலும் எதையுமே சாதிப்பீங்க. உங்க கற்பனை திறமை வச்சே இந்த உலகத்தை ஜெயிப்பீங்க.
உங்க பெயர் டி என்ற எழுத்துல தொடங்குதா?
நீங்க உழைப்பின் சிகரம். எதுவா இருந்தாலும் அது உண்மையா நடக்குமான்னு ஆழமா யோசிச்சு ஒரு காரியத்துல நூறு சதவீதம் நம்பிக்கை வந்த பிறகுதான் தொடங்குவீங்க. உங்க வாழ்க்கையில வர ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு வெற்றியையும் உங்க சொந்த உழைப்பால தான் உருவாக்குவீங்க. மத்தவங்களுக்கு மலையா தெரியிற விஷயத்த கூட நீங்க ஒரு மலரை பறிக்கிற மாதிரி எளிதா செஞ்சு முடிச்சிருவீங்க. இறுதியாக ஒரு விஷயத்த நம்ம ஆழமா புரிஞ்சுக்கணும். உங்க பெயர் அப்படின்றது உங்களுக்கு விதைக்கப்பட்ட ஒரு விதை தான். உங்க நல்ல செயல்களும் இறை பக்தியும் தான் நீங்க அந்த விதைக்கு ஊற்றும் நீரா இருக்கட்டும் இல்ல உரமா இருக்கட்டும். அப்போதுதான் உங்க வாழ்க்கை ஒரு விருட்சமாக வளரும். அந்த ஆண்டவனுடைய அருளால உங்க வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும். இந்த காணொலி பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி அவங்க குணமும் இதனோட ஒத்து போகுதா அப்படின்னு செக் பண்ணி பாருங்க. கடைசியா நம்ம aalayam selveer குடும்பத்தோட நீங்க இன்னும் சேரல அப்படின்னா மறக்காம இப்பவே சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லாம் அவன் செயல்.